உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உரல்ல இடிச்ச கடலை உருண்டையை வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவா கடலை உருண்டை அப்படின்னாலே நம்ம வந்து பார்த்துருப்போம். என்ன செய்வாங்கன்னா, சிலர் வீடுகள்லே செய்வாங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, கடைகளில் பெரும்பாலும் கிடைக்கிறது என்னன்னா, கடலையை நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு அதனுடைய தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து 1க்கு 2ஆ உடைச்சிருவாங்க. அதை உடைச்சு நல்லா முறுக்கு பதத்துக்கு பாகு காய்ச்சிக்குவாங்க. அதில் போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி ஒரு ட்ரேல கொட்டி அதுக்கு ஒரு கருவி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, வெட்டுற கருவி. அதனால வெட்டி நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கிடைக்கும். அப்படிப்பட்ட கடலை மிட்டாய் வந்து நாம் செய்கிறது கிடையாது, கடையில் கிடைக்கிறது. நாம் எப்படி செய்கிறோம் அப்படின்னா, நாம் வந்து உரல்ல இடித்து பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து நாட்டுக்கடலை, சிறுமணி கடலை அப்படின்ற ஒரு சின்ன சின்ன சின்னதாக இருக்கும், அழகாக மணிமணியாக இருக்கும். அது மாதிரி கடலைகளை தான் தேர்வு செய்து எடுத்திருக்கோம். அந்த கடலைகளை வந்து ரொம்ப நாள் நம்ம வந்து வச்சிருக்க முடியாது. ஒரு மூட்டை உடைக்கிறோன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நாங்கள் பயன்படுத்திடணும். அதுக்கு பேர் தான் மிட்டாய் கல்லுன்னு சொல்லுவோம். ஏன்னா எண்ணெய் கப்பு ஏறாமல் நாங்கள் பார்த்துக்கணும். அதுக்குள்ளே இடித்து முடிச்சிடணும் நாங்கள் கடலைகளை. இல்லைன்னா கடலையை வந்து ஓட்டோட வச்சுட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக உடச்சி உடச்சி நாங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படி தேர்வு செய்யப்பட்ட கடலைகளை வந்து எடுத்து வாணலியில் போட்டு நல்ல மிதமான தீயில வறுக்கணும். ஏன் மிதமான தீயில வறுக்கிறோம் அப்படின்னா, ஒரு அதிகமான தீயில வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தோல் என்னாகும் அப்படின்னா அது வந்து கருக ஆரம்பிச்சிடும். உள்ள கடலை நல்லா இருக்கும், ரோஸ்ட் ஆகும். ஆனால் தோல் வந்து கருக ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து கடலையோட தோல்லையுமே நிறைய சத்துக்கள் வந்து நிரம்பி இருக்கு. அதுல இருக்க செலினியம் சத்துலாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதனால வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த தோல் கருகாத அளவுக்கு மிதமான தீயில வச்சு வறுக்கிறோம். மிதமான தீயில வறுக்கும் போது நமக்கு நேரம் எடுத்தாலும் சுவை நல்லா இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு வறுக்கிறோம். அந்த தோல் வந்து நிறம் மாறுமே தாண்டி கருகி போன நிறத்துக்கு வராது. நம்ம வந்து தோலை ஆற வச்சு, நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் ஆற வச்சு எடுத்து உரல்ல போட்டு நல்லா குத்து குத்து குத்துன்னு குத்தி எடுக்கிறோம். நல்லா உரல்ல போட்டு குத்தி எடுத்து அப்படி பிடிச்சி நல்லா உதிராத அளவுக்கு பக்குவத்தில் எடுப்போம். எடுத்து தனியாக வச்சுருவோம். அதுக்கு பிறகு என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம உருண்டை வெல்லத்தை வந்து உரல்ல போட்டு குத்துவோம். நல்லா குத்துனோன்னா இப்படி இழுத்தோன்னா சவு மாதிரி வரும். இந்த சாக்லேட்லாம் அந்த விளம்பரங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம இயல்பான வெல்லத்தை உரல்ல போட்டு இடிக்கும் போது சவு மாதிரி அழகா வரும். அந்த பதத்தில் எடுத்து நம்ம கரண்டி போட்டு அள்ளி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா இவ்வளோக்கு இவ்வளோ, அதாவது இவ்வளோக்கு 1 கிலோனா அது ஒரு 500 கிராம் வெல்லம், அதாவது இனிப்பு தகுந்த மாதிரி மாற்றிக்குவோம். குறைச்சும் போடுவோம், அதிகமாக போடுவோம். போட்டு நல்லா பிசையணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சுவை வந்து நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உரல்ல போட்டு நல்லா குத்தி எடுத்து அந்த அந்த உரல்ல குத்தி எடுக்கிறப்போ ஒரு சூடு இருக்கும். அந்த சூட்டில் அப்படியே பிடிச்சி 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 உருண்டைகளாக வச்சோம் அப்படின்னா பல மாதங்களுக்கு கெட்டு போகாது. அடமழை நாட்கள்ல வந்து தொடர்ந்து செய்யும்போது மட்டும்தான் பூஞ்சை வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் இருக்கே தாண்டி ரொம்ப சுவையா இருக்கும். இந்த முறையில தான் நம்ம வந்து கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, கடலை எள்ளு சேர்த்த சிமிலி உருண்டைலாம் ரொம்ப நாளா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நாள் அப்படின்னா கடந்த ஒரு 5 வருஷத்தை தாண்டி நம்ம ஆலமரத்து கடை வந்து பயணிச்சிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவை தொடர்ந்து வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து உங்களுடைய வந்து மிட்டாய் ஆர்டர்களை எங்களுக்கு கொடுங்க. திருமண நிகழ்வு, வளைகாப்பு நிகழ்வு, காதணி விழா, வீடு புதுமனை புகுவிழா, எல்லாவித நிகழ்வுகளுக்கும் முக்கியமாக பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கு உட்பட பிரத்யேகமாக சிறு உருண்டைகளும் நாங்கள் செஞ்சு தரோம். உங்களுடைய திருமண நிகழ்வுல ஆரம்பித்து சுப நிகழ்வுகள் எல்லாத்தையும் எங்களோட இனிப்புகளோட கொண்டாடி மகிழ்ந்திடுகள்னு உங்களை அன்பாக சொல்லிக்கிறேன். நன்றி.